வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் 1410. ஜீவகாந்த செறிவின் வேறுபாடே இன்ப துன்பம் என்ற தலைப்பில் குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். அறிவு அதன் உயிர் காந்த அலையின் மூலம் ஐம்புலன்கள் வழியாக எதை தொட்டாலும் பொறி இயக்கம் தொடர் பொருளின் இயக்கம் ஒக்க பொருந்தும் அந்த அளவுக்கு ஜீவகாந்தம் பெரும் மாற்றம், அழுத்தம், ஒளி, ஒளி, சுவைகள், பின்னும் மனம் என்னும் ஐந்தாய் ஜீவகாந்தம் செறிவின் அளவு குறையும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிதான் ஜீவனுக்கு இன்பம் துன்பம் உணர்வுகள் ஆம். வாழ்க வளமுடன். அறிவு உயிரில் பரிணமித்த அந்த ஜீவகாந்த அலையின் மூலம் ஐம்புலன்களை கொண்டு எதை தொட்டாலும் பொறி புலன்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்புலனை இயக்கி அந்த தொடர்பு கொள்ளும் பொருளின் இயக்கத்துக்கு ஒப்ப பொருந்தும் அளவு அந்த ஜீவகாந்த செலவு இருந்தால் அது இன்பமாக, அழுத்தமாக, ஒலி, ஒளி, சுவை, பின்னும் மனம் என்பதாக ஐந்து தன்மாத்திரைகளை மனிதன் அந்த ஜீவகாந்தம் செறிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவு இன்பமாகிறது. மேலும் அந்த ஜீவகாந்தம் செறிவின் அளவு குறையும் போது, ஜீவகாந்தம் குறைவாக இருந்தால் அதை துய்க்கும் அந்த மனிதனுக்கு அந்த குறைவை அந்த அறிவு துன்பமாக உணர்வதாக இருக்கிறது. ஆக இந்த ஜீவகாந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த காந்தம், உயிரில் பரிணமித்த அந்த காந்தத்தை கொண்டு அறிவு அளவும் முறையுமாக ஒரே சீராக துய்த்தபோது இன்பமாகவும், அந்த ஜீவகாந்த செறிவு குறைவாக வறட்சியாக போதிய அளவுக்கு இல்லாத போது அதை துன்பமாக அந்த அறிவு உணர்ந்து கொண்டது என்பதை குரு அவர்கள் தெரிவிக்கிறார். ஆக உயிரில் பரிணமிக்கும் அந்த காந்தம், ஜீவனை நடத்த வந்த காந்தம் ஜீவகாந்தம், அந்த அலை மூலம்தான் இந்த புலன்களை கொண்டு நாம் உணர்கிறோம். அந்த உணர்வு நம் அறிவுக்கு அளவும் முறையுமாக அந்த காந்தம் செறிவாக நமக்கு ஏற்படும் போது இன்பமாகவும், அந்த செறிவு காந்தத்தில் ஜீவகாந்தத்தில் குறைவாக இருந்தால் நமக்கு அறிவு அதை துன்பமாகவும் உணர்வதாக இருக்கிறது. ஆக ஜீவகாந்த செறிவின் வேறுபாடு தான் நாம் இன்ப துன்பமாக அறிவு உணர்ந்து கொள்வதாக அது அமைந்திருக்கிறது. ஆக எப்போதும் ஜீவகாந்தத்தை செறிவாக வைத்துக்கொண்டு அதை ஒரே சீராக அளவும் முறையுமாக நாம் தூக்கும்போது நமக்கு இன்பம் இருக்கும். அந்த காந்த குறைவு, அந்த செறிவு இல்லாமல் குறைபாடு இருந்தால் அதை அறிவு துன்பமாக ஏற்கிறது என்பதை ஜீவகாந்த செறிவின் வேறுபாடே இன்ப துன்பமாக மனிதனுக்கு வருகிறது என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். இதுகாரும் செவிமடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.